வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, நமது ஜாதகத்தில் தசா புத்திகள் செயல்படும் விதம். எல்லாருக்கும் கேள்வி இருக்கும், சார் எனக்கு அந்த தசை நல்லா இருக்குமா, இந்த தசை நல்லா இருக்குமா, சனி வந்துருச்சு, ராகு வந்துருச்சு, புதன் வந்துருச்சு, சார் எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிறது ஜென்ரலா நமக்குள்ள இருக்கிற ஒரு பயமும் ஒரு ஆர்வமும் இருக்கும். நம்ம இந்த திசையில ஜெயிச்சிருவோம், அடுத்து வெற்றி அடைவோம், நீ நமக்கு அடுத்த திசை வரக்கு இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு, அதுல இருந்து நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்ப இந்த தசா புத்திகளை எப்படி நம்ம பயன்படுது, நமக்கு அதை செயல்படுற விதம் எப்படி அப்படிங்கிறதான் நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், அதனால கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்க ஜாதகத்துல ஒரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோ. அந்த தசாநாதன் முதல்ல எந்த வீட்டுல இருக்காருன்னு பார்க்கணும். அந்த தசாநாதன் எந்த வீட்டுல இருக்காருன்னு பார்க்கணும். முதல்ல ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டு வேலையை கண்டிப்பா செய்யும். அவர் ஐந்துல இருந்தாலும் ஐந்தாம் வீட்டு வேலையை செய்யும், ஆறுல இருந்தா ஆறாம் வீட்டு வேலையை செய்யும், எட்டாம் இடத்துல இருந்தா எட்டாம் வீட்டு வேலையை செய்யும். அந்த வீட்டு வேலையை செய்யாம அந்த கிரகம் ஓயாது. அதுக்கப்புறம் அந்த கிரகம் என்ன நட்சத்திர சாரம்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு குரு திசை நடக்குது, அவர் சனி நட்சத்திரத்தில் இருக்காரு, பூசத்துல இருக்காரு, உச்சம் பெற்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சனீஸ்வரன் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அந்த சனி லக்னப்படி ஒரு கெட்ட கிரகங்களோட சேர்ந்து கெட்ட இடத்துல இருந்தாருன்னா அதுவும் உங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். அப்ப அந்த தசாநாதன் எங்க இருக்காருன்னு பார்த்து அவர் எங்க பார்க்கிறாருன்னு பார்க்கணும். இப்ப செவ்வாய் சனி குருவுக்கு மூன்று பார்வைகள், அப்போ கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கலந்து நிறைய நடக்கும். இப்ப சந்திரன் சுக்கிரன் சூரியன் புதன்னா ஒரே பார்வை, ஏழாம் பார்வை தான். அந்த தசாபுத்தி நடந்துச்சுன்னா நேர ஒரு இடத்த பார்ப்பாங்க, ஒரே ஒரு இடத்த மட்டும் ஒன் எயிட்டி டிகிரியில அந்த இடத்துக்கான பலனை சேர்த்து செய்வாங்க. ஒரு ஜாதகர் சொல்லுவார், சார் எனக்கு இந்த தசை வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப கடன் ஆயிட்டேன், நெருக்கடி ஆயிட்டேன், போராடுறேன் அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்லுவார், நான் இது வந்ததுக்கு அப்புறம் நிறைய சம்பாரிச்சேன், பெரிய புகழ் அடைஞ்சேன், பெரிய அளவுல ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம இதை எப்படின்னு பார்ப்போம். ஒரு சிம்ம லக்ன ஜாதகம், பத்தாம் இடத்துல கேது இருந்து தசை நடத்துது, ரிஷப கேது. அந்த கேது நிக்கிற நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா சந்திரனுடைய ரோகிணி.
அப்போ அந்த சந்திரன் எங்க இருக்காருன்னா அவருக்கு கடகத்துல இருக்கார். இப்ப எடுத்துக்குவோம், அந்த கேது நிக்கிற இடத்துல இருந்து கவுண்ட் பண்ணுவோம். கேது முதல்ல பத்தாம் இடத்துல நிக்கிறாரு. நான் அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே, சார் கேது பத்துல இருக்கு, அவர் நிக்கிறது விரையாதிபதியோட நட்சத்திரத்துல. இந்த கேது திசை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் நாலு மாசம் பதினேழு நாள் ஆச்சு. இப்போ உங்க தொழில்ல கடுமையான விரயத்தையும் நெருக்கடியும் சந்திச்சீங்களா அப்படின்னா, தொழிலை நான் க்ளோஸே பண்ணிட்டேன் சார் இந்த ரெண்டரை வருஷத்துல, அவ்வளவு பெரிய நெருக்கடி சார், அதுக்கு முன்னாடி கூட ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னாரு. அடுத்தது அந்த கேது நேர பாக்குற இடம் நாலாம் இடம். பன்னெண்டு கூடையவன் சாரம் வாங்கி நாலாம் இடத்தை கேது பாக்குறான். அப்போ ஏதாவது லேண்டு சொத்து வித்தைங்களா சார்? இப்பதான் சார் மூணு மாசம் ஆச்சு வீடு வித்து அப்படின்னாரு, கடன் அடைக்கிறதுக்காக. அது நேரா எட்டாம் இடத்தை பாக்குது. ஏதாவது விபத்து, சர்ஜரி, காலில் சின்னதா பிராக்சர் ஆயிடுச்சு சார். நேரா பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. மருத்துவ செலவு, வீண் விரயங்கள், ஏதாவது சிறை தண்டனை வந்துருமோ பயம் இருக்கா சார்? நூறு சதவீதம் சார். பணம் வாங்கினவங்க ஏதாவது, நான் என்ன செக்கு கொடுத்துருக்கோம், பணம் வாங்கினவங்க ஏதாவது என் மேல வழக்கு தொடுத்துருவாங்களோன்னு எனக்கு பயம், அச்சமா இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு கிரகம் முதல்ல தான் நின்ற வீட்டு வேலையை செய்யுது, அதுக்கப்புறம் அவர் பார்க்கிற இடங்களோட வேலைகளை கையில் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. இது தசாநாதருக்கும் இதுதான், புத்திநாதருக்கும் இதுதான். ஏன்னா தசாநாதர்கள் புத்திநாதர்கள் செயல்படும் விதம்னு ஒண்ணு இருக்கு. அடுத்தது அந்த தசாநாதர்கள் யார் வீட்டுல இருக்காங்கன்னு பாருங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன கேது வந்து ரிஷப வீட்டுல இருக்கார், அதோட அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, மறைஞ்சாலும் சிரமத்தை கொடுப்பாரு. அந்த சந்திரன் பன்னெண்டு குடையவர், அவர் விரயத்தை தான் கொடுக்க போறார். அப்ப என்ன பண்ணணும்? இந்த கேது வர்றதுக்கு முன்னாடி புதன் திசை நடந்திருக்கு இல்லைங்களா, அப்பவே நம்ம சுதாரிச்சிடணும். அவருக்கு சிம்ம லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்னு கூடியவருடைய புதன் திசை நல்ல இடத்துல இருந்தா நடத்தி இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு எப்பவுமே நான் இப்படித்தான் காசு வரும்னு நம்பி ஏமாந்துட்டேன் சார், நிறைய மன உளைச்சல் சார், போராட்டம் சார், நெருக்கடியோட உச்சம் சார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த புதன் திசையை வந்து கால்குலேட் பண்ணும்போது நம்ம சொல்லணும், சார் அடுத்தது கேது வருது, அடுத்தடுத்த தசா புத்திகள்ல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும், எச்சரிக்கை பண்ணணும். அது ஜோதிடரோட கடமை. அதுக்கப்புறம் ஒரு மோசமான தசை வருதுன்னு வச்சுக்கோ. இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம், ஒருத்தருக்கு சுக்கிர திசை வந்துருச்சு, அஷ்டமாதிபதி திசை, மூணு குடையவன், லக்னத்திலேயே உச்சமா இருக்கிறான். கண்டிப்பா அந்த திசை உங்களுக்கு கொடுமை தான், நெருக்கடியை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, முழுக்க முழுக்க அந்த தசாநாதர்களையே நம்ம கையில் எடுக்காம அடுத்தடுத்த புத்திநாதர்கள் வருவாங்க. அந்த புத்திநாதர்கள் அவங்க லக்னப்படி அவங்க ஜாதகப்படி நட்பு வீட்டுல வலிமையா கேந்திர திரிகோணங்கள் இருக்காங்களான்னு நம்ம செக் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவங்க நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த ஜாதகத்துல மோசமான அஷ்டமாதிபதி தசை நடந்தா கூட புத்திகள் மாறி மாறி நல்ல இடங்கள் இருக்கும்போது உங்களுக்கு சுப பலன்கள் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கடமைப்படும்.
ஏன்னா தசாநாதரை விட புத்திநாதரே பலவான்னு ஒரு கருத்து இருக்கு. தசாநாதரை மிஞ்சி புத்திநாதர் செயல்பட மாட்டானுன்னு ஒரு கருத்து இருக்கு. இதை அனுபவத்துலதான் பார்க்கணும். எப்படி பார்க்க போறோம்? என்னதான் தசாநாதன் பலமா இருந்தா கூட புத்திநாதர்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா, அதாவது தசாநாதர் பலவீனமா இருந்தா கூட புத்திநாதர்கள் பலம் பெற்று கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா அந்த காலத்தை உங்களால் எளிமையாக கடக்க முடியும். எப்ப அந்த இருபது வருஷ சுக்கரதசை முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லி இனி வாழ்க்கையில தேற மாட்டேங்கன்னு சொல்றதுக்கு காட்டிலும் அடுத்தடுத்த கோச்சாரங்களோ உங்க கிரக நிலைகளையோ செக் பண்ணி உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஆர்வம், ஓ இப்படி இருக்கு, நல்லா இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதே போல ஜாதகம் பார்க்கும்போது நீங்க இப்ப பேசுற விதிகளை பூரா எனக்கு ஜாதகத்துல சொல்லவே இல்லைங்களேன்னு சிலர் கேட்கறாங்க. என்னோட கருத்து இப்ப என்னன்னா, நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது சப்ஜெக்ட், ஒரு ஜோதிட பாடம் மாதிரி. உங்களுக்கு கொடுக்கறது ப்ரெடிக்ஷன். அப்போ உங்க ஜாதகத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம பேச முடியும். சார் நீங்க யூடியூப்ல பெரிய அளவுல ஹிஸ்டரி மாதிரி பேசுனீங்க அப்படின்னா அது அந்த சப்ஜெக்ட் உங்க ஜாதகத்துக்கு தேவைப்பட்டிருக்காது. அந்த ஜாதகம் உங்களுக்கு என்ன சொல்ல சொல்லுது, உங்க பிரச்சனை என்ன, தீர்றதுக்கு வழி என்ன, தீருமா தீராதா, தீரும்னா எவ்வளவு காலத்துல தீரும், தீராதுன்னா எப்ப தீர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், இதைத்தான் உங்க ஜாதகத்துக்கு நம்ம பேச போறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஆரம்ப திசையிலிருந்து நீங்க பிறந்ததுல இருந்து ஒருத்தரை கேட்கிறேன், கரூர்ல இருந்து வந்திருக்காரு. சார் உங்க பொண்ணுக்கு சந்திர திசையில பிறந்திருக்கு, ரோகிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், எட்டு வருஷம் மூணு மாசம் இருப்பு. அந்த பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் எட்டு வருஷம் உங்களுக்கு ஒரு க்ரோத் இருந்திருக்கு sir, super sir, correct sir. எட்டு வருஷம் மட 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 மடம் கொண்டு வந்துருச்சு சார், ஜெயிச்சு. அதுக்கப்புறம் செவ்வாய் திசை வந்துச்சு, போராடுனீங்களா சார், பெருத்த கடனாளி ஆயிட்டு சார். அப்போ குழந்தைங்க ஜாதகத்துல கூட அப்பாவுக்கு பலம் பலவீனம்ங்கிறத ஒரு வரி சொல்ல வைக்குது. அப்ப தசாபுத்திங்கிறது சாதாரண வேலை இல்லை. அந்த தசாநாதர்களும் புத்திநாதர்களும் தான் உங்களை இயக்கிற பெரிய டூல். அவங்க தான் பெரிய ஒரு சக்தி. அவங்க பர்மிட் பண்ணாம நீங்க ஒரு பிடி மண்ணை கூட அசலா அள்ளிட முடியாது. இதுதான் உண்மை. அப்போ அவர் நல்லா இருக்காரு இவர் நல்லா இருக்காருங்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம தசாநாதர்கள் நம்ம புத்திநாதர்கள் நம்ம ஜாதகத்துல வலிமையா வலிமை இல்லையான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா குடும்ப ஜாதகப்படி மனைவி ஜாதகத்துல கணவருக்கு பலமாவோ குழந்தைங்க ஜாதகத்துல தந்தைக்கு பலமாவோ ஏதோ ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் சப்போர்ட் பண்ணுதான்னு பார்த்துக்கணும். அப்படி பார்த்துட்டா அடுத்த நகர்வுகள் கொஞ்சம் அகலக்கால் வைக்காம நிதானமா போனாலும் தப்பு வராது, ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற தெம்ப அந்த தசாபுத்தினால மட்டும்தான் கொடுக்க முடியும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.